கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆகாய் 2:23 என்ன பார்த்தோம்? கர்த்தர் என்ன சொன்னார்? செருபாபேலே, உன்னை நான் என்ன பண்ணுவேன்? முத்திரை மோதிரமாக வைப்பேன்னார். அதை தியானித்து வருகிறோம். முத்திரை மோதிரம் என்பது அதிகாரத்தையும் அங்கீகாரத்தையும் குறிக்கிறது. அதிகாரத்தை குறித்து கொஞ்சம் பார்க்கலாமா? எஸ்தர் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ராஜா ஆமான் கையிலிருந்து வாங்கி போட்ட தம்முடைய மோதிரத்தை எடுத்து அதை மொர்தெகாய்க்கு கொடுத்தான். ஹல்லேலூயா. மொர்தெகாய் யாரு? ஒரு யூதன், பயபக்தியானவன், கர்த்தருடைய பிள்ளை. அவனுடைய மகள்தான் எஸ்தர். பிரியமானவர்களே, ஆமான் என்ற அதிகாரி யூத ஜனங்களை ஒழிக்க வேண்டும் என்று நயவஞ்சகமாய் ராஜாட்ட ஒரு ஜீவோ பாஸ் பண்ணிட்டார். இதை அறிந்து அவர்கள் ஜெபித்தார்கள், அதற்காக திட்டம் தீட்டி உழைத்தார்கள். நடந்தது என்ன? நாள் வந்தபோது கர்த்தர் ஆமானை தாழ்த்தி மொர்தெகாயை உயர்த்தினார். ஆமான் கையிலிருந்த அந்த மோதிரத்தை ராஜாவே பறித்து கழட்டி அதை மொர்தெகாய்க்கு அணிவித்து, இது முதல் உனக்கு தான் அதிகாரம் சொல்லிட்டார். இந்த மாதம் அதுதாங்க நடக்க போகுது. நயவஞ்சகமாக உங்களிடத்திலிருந்து பறிக்கப்பட்ட காரியங்களை உங்கள் சத்துருக்களிடமிருந்து கர்த்தர் அதை பிடுங்கி, அதை எடுத்து, அதை பறித்து மீண்டும் உங்களுக்கே கொடுத்து புதிய அதிகாரத்தால் ஆசீர்வதிக்கப் போகிறார். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். உற்சாகமாய் செயல்படுவோம். God bless you.